Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் சார் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
மதிமுகவுடைய நியூஸ் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. அடுக்கடுக்கான நியூஸ் எல்லாம் வெளியே வந்துட்டே இருக்கு. மாத்தையா மாதிரி மல்லை சத்யா அப்படின்னு பேசுறாரு. ஆனா இப்ப ரீசெண்டா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு வைகோ அவர்கள். நான் அப்படிலாம் இல்ல, அவர் வந்து ஒரு 4-5 வருஷமா கட்சிக்கு உண்மையா இல்ல அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு புதுசா. என்ன நடக்குது மதிமுகக்குள்ள? முன்னுக்கு பின் முரணா ஏன் அவர் பேசிட்டு இருக்காரு?
மறுமலர்ச்சி திமுக என்கிற தொண்டர்களால் தோற்றுவிக்கப்பட்ட இயக்கத்தை தன்னுடைய மகனுக்காக காவு கொடுப்பதற்கு தயாராகிவிட்டார் வைகோ என்பதை சமீப காலமாக வைகோவினுடைய பேச்சு வாயிலாக, அதிலும் குறிப்பாக இந்த கட்சிக்காக உண்மையாக உழைத்த துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா அவர்கள் மீது கொலைப்பழி சுமத்துகிற அளவுக்கு துணிந்திருக்கிறார் வைகோ என்கிற போது வைகோவினுடைய நிறம் இப்போதுதான் வெளிப்பட்டிருக்கிறது என்கிற அந்த நிலையிலிருந்து தான் இந்த பிரச்சனையை நான் பார்க்கிறேன். நெடுங்காலமாக அவர் ஒரு முகமூடி அணிந்து கொண்ட மனிதராக, வெளி உலகுக்காக ஒரு வாழ்வும் உள்ளூர ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டிருந்த மனிதராக இருந்தார் என்பது அண்மை காலமாக தெரிய வந்திருந்தாலும் அவரே தன்னுடைய பேச்சின் மூலமாக அதை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மறுமலர்ச்சி திமுக என்கிற இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதே இப்படி ஒரு கொலைப்பழியை தன் மீது சுமத்துகிறார் கலைஞர் என்று சொல்லித்தான் இந்த இயக்கத்தை தோற்றுவித்தார். இன்றைக்கும் எனக்கு பசுமையாக நினைவிருக்கிறது, திமுகவிலிருந்து வெளியேறி நாங்கள் தான் திமுக என்று உரிமை கோருகிற போது நாங்கள் என்ன தவறு செய்தோம் என்று நீதி கேட்டு ஒரு பயணத்தை துவங்கினார். நொச்சிப்பட்டி தண்டபாணி தன்னுடைய உடலுக்கு தீ வைத்துக் கொண்டு மாண்டு போனார். நொச்சிப்பட்டி தண்டபாணியினுடைய உடலை தூக்கி கொண்டு கரூர் மாவட்டத்தில் இருக்கிற அந்த கிராமத்துக்கு சென்று அந்த இறுதிச் சடங்கை முடித்துவிட்டு அவர் பேசுகிற போது, நான் ஒரு இயக்கத்தை கட்டி எழுப்ப வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லித்தான் அவர் அணிதிரட்டினார். அதுல என்ன குறிப்பா அப்படின்னா, விடுதலை புலிகள் வைகோவுக்காக கலைஞரை கொல்ல பார்க்கிறார்கள் என்று உளவுத்துறை தகவல் சொன்னதாக கலைஞர் தன்னை நீக்கினார். அப்படி ஒரு கொலை பலியை என் மீது சுமத்தினார். நான் கட்டிய கருப்பு சிவப்பு வேட்டியை இனி கட்ட முடியாதா, இனி திமுக மேடைகளில் ஏற முடியாதா என்றுதான் நான் பரிதவித்து போனேன் என்றெல்லாம் சொல்லி எங்களை போன்றவர்களை அணிதிரட்டினார். இப்போது அதே சூழலை 32 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய கட்சியில் தனக்கும் கட்சிக்கும் உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைத்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர் என்ற இடத்தில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் மீது சுமத்துகிறார் வைகோ. நல்லா யோசிச்சு பாருங்க, உளவுத்துறையில எனக்கு நண்பர்கள் இருக்காங்க, இவர் யாரிடமெல்லாம் பேசுகிறார் என்று அதே துணியில் பேசுவது, மாத்தையா விடுதலை புலிகளினுடைய தலைவர் படுகொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டினார் என்கிற அந்த வரலாற்றை இப்போது நடைபெறுகிற பிரச்சனையோடு ஒப்பிட்டு மல்லை சத்யா அவர்கள் மீது கொலைபலி சுமத்துவது என்பது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு அணுகுமுறை. இன்னொன்றையும் நான் சொல்கிறேன், மாத்தையாவோடு இவர் இருக்கிற படம் ஒன்று இருக்கிறது.
இவர் புலிகளை சந்திப்பதற்காக சென்றார் அல்லவா, அதுவரை மாத்தையாவுக்கு புலிகளினுடைய தலைவரை அடுத்த பார்வையில் வைத்து பார்க்கிற எண்ணம் அவருக்கு இல்லை. இவர் போய் சந்தித்து விட்டு வந்ததற்கு பிறகுதான் அப்படி ஒரு எண்ணம் அவருக்கு தோன்றி இருக்கிறது. அதன் பிறகுதான் உளவுத்துறையினுடைய கைக்குள் அவர் போகிறார். அந்த படங்கள் எல்லாம் இருக்கிறது, உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். மாத்தையாவினுடைய மனதை மாற்றியவர் வைகோ தான். வைகோ சந்தித்து விட்டு வந்ததற்கு பிறகுதான் மாத்தையாவிடத்திலே மாற்றம் ஏற்பட்டது. அப்படி என்று சொன்னால் வைகோ எதற்காக அங்கே போனார் என்கிற கேள்வி இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. மொத்தத்தில் தன்னுடைய மகனுக்கு முடிசூட துடிக்கிறார் வைகோ. ஏற்கனவே திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அவரை உறுப்பினராக்கிவிட்டார். கட்சிக்கு தலைமை கழக செயலாளராக்கினார். முதன்மை செயலாளராக அவரை உயர்த்தினார். அவரை பொதுச் செயலாளராக கூட ஆக்கட்டும், அவருடைய முடிவு, கட்சி அவருடையது என்கிற அந்த மனநிலையில் இருப்பவர் எப்போதும். அவர் சும்மா ஒப்புக்காக நிர்வாக குழு என்பார், ஒப்புக்காக செயற்குழு என்பார். எல்லா முடிவுகளையும் அவரே எடுத்து நிர்வாகிகளை முதல் நாளே அழைத்து இப்படியெல்லாம் நீங்கள் பேசுங்கள் என்று இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பார். அதை அப்படியே வந்து நிர்வாகிகள் பேசுவார்கள். இதை யாரும் மறுக்கவே முடியாது. நான் உட்பட கடந்த காலத்தில் அப்படி பேசியவன் தான். அப்படித்தான் ஒரு அரசியல் பயணத்தை அவர் நடத்தி இருக்கிறார். ஜனநாயகம் என்பதெல்லாம் மேடையில் தான், ஒரு ஜனநாயகமும் கிடையாது. இப்போது வெளியேற்ற வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் ஒழுங்கு நடவடிக்கைக்கு பரிந்துரை செய்து வெளியேற்றிவிட வேண்டியது தானே. எதற்காக இப்படி ஒரு கொலை பலியை சுமத்தி ஒரு அப்பாவி தொண்டனை காயப்படுத்த முனைகிறீர்கள் என்பதுதான் இந்த 3 நாட்களாக தமிழகம் முழுவதும் இருப்பவர்கள் எழுப்புகிற கேள்வி. நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர்கள் இவ்வளவு பேரும் மல்லை சத்யாவின் பக்கம் நிற்கிறார்கள் என்பது அல்ல செய்தி. வைகோ வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை எதிர்க்கிறார்கள். வைகோ பேசுவது அயோக்கியத்தனமானது என்று அம்பலப்படுத்துகிற இடத்தில் இருக்கிறார்கள். அதற்கு எதிராக கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள் என்றுதான் நான் சொல்வேன். மொத்தத்தில் இந்த கட்சியை அவரே உருவாக்கி அவரே படுகொலியில் தள்ளி மண்ணை அள்ளி போட்டு மூடுகிற வேலையை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறார்.
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. அதாவது தானா நீங்க வெளியே போயிடுங்க, அதாவது நான் நீக்க மாட்டேன், நான் உங்க மேல இந்த மாதிரியான பழிகளை சுமந்த போது அந்த பழி இது தாங்க முடியாம நீங்க தானா வெளியே போயிடணுன்ற இடத்துக்கு வந்து அவர் நகர்த்துறாரு அப்படின்றது புரியுது. ரெண்டாவது அவர் என்ன பேசப்படுது, மதிமுகல வந்து துரை வைகோ அவர் ஒரு பிசினஸ் மைண்ட்ல தான் வந்து கட்சியை அவர் அணுகுறாரு. அவரு வந்து இதை ஒரு கட்சியா பார்க்கல, 1500 கோடி சொத்தாதான் அவர் வந்து இந்த கட்சியை அவர் பாக்குறாரு, அதை காப்பாத்துற வேலையா தான் இப்படி இறங்கி இருக்காரு. ரெண்டாவது இந்த பிரச்சனை எங்க தொடங்குச்சுன்னா, தனக்கு வந்து எம்பி பதவி காலம் முடிஞ்ச பிறகு, ஏன்னா திமுக கிட்ட தான் எம்பி பதவி கேட்டதாகவும் அது கமலஹாசனுக்கு தூக்கி கொடுக்கப்பட்டதுனால இப்ப பாஜக கிட்ட துரை வைகோ வந்து நெருக்கம் காட்டுறாரு, மத்திய லெவல்ல ஏதோ ஒரு பதவி கொடுக்கப்படும், அதுக்காக தான் இந்த மாதிரியான வேலை. தன்னுடைய அதாவது வைகோ அவர்களுடைய தளபதிகளே, அதாவது ரொம்ப காலமா இருக்கிற பழைய ஆட்களை தொடர்ந்து அங்க இருந்து நீக்கிட்டா தான் சொல்ற ஆளு அங்க வச்சுக்கலாம் அப்படின்ற இடத்துக்கு இந்த கட்சியை வந்து துரை வைகோ நகர்த்துறாருன்றாங்க. இதை என்ன எப்படி எடுத்துக்கிறது? இது கட்சியை எங்க கொண்டு போய் நிறுத்தும்?
இந்த கட்சி ஏறக்குறைய 90 விழுக்காடு அழிவை சந்தித்து விட்டது. மீதம் இருக்கக்கூடிய ஒரு 10 விழுக்காடு வைகோவை இன்னமும் நம்பிக்கொண்டிருப்பவர்கள். வைகோ சொல்வதை, அவருடைய கண்ணீரை, அவருடைய நாடகத்தை, அவருடைய அந்த வேடத்தை இன்னமும் முழுமையாக நம்பிக்கொண்டு ஒரு 10 விழுக்காடு தொண்டர்கள் அங்கே எஞ்சி இருக்கிறார். அவர்களை வைத்துக் கொண்டுதான் இப்போது கடை நடத்தி கொண்டிருக்கிறார் துரை வைகோ. அவருக்கு ஒரு பிசினஸ் மைண்ட் செட் இருக்கு. அவர் பிசினஸ்லயே ஃபெயிலியர். அவரு பிசினஸே நடத்த முடியாம தான் எல்லா பிசினஸையும் இழுத்து மூடிட்டு வராரு. இப்ப அரசியல்ன்ற
ஃபைனலா அரசியல் பிசினஸ்க்கு வந்துட்டாரு.
பிசினஸ்க்கு வந்திருக்காரு. இதையும் இழுத்து மூடிடுவாரு மிக விரைவா. அதற்கான அறிகுறிகள் கண்ணு கட்டிய தூரத்திலேயே தெரிகிறது. ராஜ்யசபா சீட் வந்து வைகோவுக்கு கொடுப்பதாக பேசப்பட்டது, அது கமலஹாசனுக்கு தூக்கி கொடுக்கப்பட்டது என்கிற துணியில் பேசுகிறார்கள் என்று நீங்கள் சொன்னீர்கள். இது முழுக்க முழுக்க ஒரு தவறான குற்றச்சாட்டு. தவறான குற்றச்சாட்டு என்பது மட்டுமல்ல, தெரிந்தே செய்கிற வேலை இது. 2019 தொகுதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. எல்லா கட்சிகளுக்கும் 2 தொகுதி, அதுபோல மறுமலர்ச்சி திமுகவுக்கும் 2 தொகுதி, ஒரு மாநிலங்களவையும் ஒரு மக்களவையும் ஒப்பந்தத்தில் கையொப்பமானது. மக்களவைக்கு ஈரோடு தொகுதி, மாநிலங்களவைக்கு யார் வேட்பாளர் என்கிற கேள்வி வருகிற போது அண்ணா அறிவாலய வாயிலில் நின்று வைகோ பேசிய காணொலிகள் இன்றைக்கும் இருக்கின்றன. வேண்டுமானால் பல்வேறு சமூக வலைதளங்களில் அதை எடுத்து பார்த்துக் கொள்ளலாம். நிர்வாக குழு கூடி மாநிலங்களவையினுடைய வேட்பாளரை முடிவு செய்வார்கள். இப்போது ஈரோடு தொகுதியில் நாங்கள் உதயசூரிய சின்னத்தில் போட்டியிடுகிறோம் என்று வைகோ அறிவித்தார். அப்படியே 5 ஆண்டுகள் கடந்து விட்டதா? 2024 நாடாளுமன்ற தேர்தல். பத்திரிகையாளர்கள் அதே அண்ணா அறிவாலயத்தினுடைய வாயிலில் நின்று கேட்கிறார்கள். என்ன கேட்கிறார்கள்? உங்களுக்கு கடந்த முறை ஒரு மக்களவையும் ஒரு மாநிலங்களவையும் கொடுக்கப்பட்டது, இந்த முறை அதே போல உங்களுக்கு ஒரு மாநிலங்களவை பேசப்பட்டதா என்று கேட்டபோது, இல்லை இல்லை, அது குறித்து எந்த பேச்சும் இல்லை, அதற்கு இன்னும் அவகாசம் இருக்கிறது, எனவே அது குறித்து இப்போது நாங்கள் எதுவும் பேசவில்லை என்று சொல்கிறார். அதன் பிறகு ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருந்தால் அது செய்தியாகி இருக்க வேண்டும் தானே. அதன் பிறகு நீங்கள் முதலமைச்சரை சந்தித்திருந்தால் வெளியில் வந்து இது தொடர்பாக பேசினேன் என்று சொல்லி இருக்கலாமே. எந்த இடத்திலும் அப்படி ஒரு செய்தி இல்லை. இன்னும் சொல்கிறேன், துப்பறியக்கூடிய ஊடகங்கள் கூட இப்படி ஒரு பேச்சுவார்த்தையோ சந்திப்போ நடந்ததாக இதுவரை செய்தி வெளியிடவில்லை. ஆனால் திடீரென துரை வைகோ திருச்சியிலே பத்திரிகையாளர்களை கூட்டி ஏறக்குறைய ஒரு காட்டுக்கூச்சல் போட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். பத்திரிகையாளர்களிடத்திலே பேசுவதை போல இல்லை, அவர் பேசிய துணி, அவருடைய முக பாவனை, இவையெல்லாம் திமுகவை நேரடியாக உரசி பார்ப்பதை போல இருந்தது. திமுக தருவதாக சொன்ன வாக்குறுதியை தராமல் எங்களை ஏமாற்றி விட்டது என்கிற குரலில் அவர் பேசினார். திமுக எங்கே தருகிறேன் என்று சொன்னது? ஒரு இடத்தில் திமுக தருவதாக சொன்ன வாக்குறுதியை நீங்கள் காட்ட முடியுமா? எந்த இடத்திலும் இல்லை. ஏறக்குறைய இது எதை மாதிரியான வேலைன்னா, எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு கொடுத்துட்டாருன்னு சொல்லி அறிவிக்கப்பட்ட ராஜ்யசபாவை எங்களுக்கு கொடுக்கலன்னு தேமுதிக எடப்பாடி மேல ஒரு கல்லெறிறாங்கல்ல, அதை சமன் செய்கிற வேலையை துரை வைகோ செய்தார்.
ஆமா.
இது திட்டமிட்டு செய்யப்பட்ட அவதூறு பரப்புரை. துரை வைகோ அந்த வேலையை திமுக மீது கல்லெறிகிற விதமாக செய்தார். அப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறவே இல்லை. இப்போது பாஜக கூட்டணிக்கு போவதற்கான எல்லா சூழல்களையும் உருவாக்கி விட்டார். இப்போது கூட வைகோ என்ன சொல்கிறார், நன்றாக நீங்கள் கவனித்து பாருங்கள். 2006 நான் திருச்சி மாநாட்டிற்கு போகாமல் போயஸ் கார்டன் இல்லத்துக்கு சென்றது என்னுடைய வரலாற்று பிழை என்று சொல்கிறாரே தவிர, 2014 பாஜகவோடு கூட்டணி வைத்தது என்னுடைய வரலாற்று பிழை என்று அவர் சொல்லவில்லை. நன்றாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும்.
ம். கரெக்ட். ஆமா.
அவருடைய பேச்சில் தெளிவாக வெளிப்படுத்துகிறார். அதிமுகவோடு கூட்டணி வைத்தது தவறு என்கிறாரே தவிர பாஜகவோடு கூட்டணி வைத்தது தவறு என்று சொல்லவில்லையே. இன்றைக்கு கூட என்ன செய்தி, கூட்டணி ஆட்சி அமையும் என்று அமித்ஷா அழுத்தமாக பேசுகிறார். அப்படி என்று சொன்னால் என்ன தெரியுமா சொல்வார்? நாளைக்கு வைகோ நியாயப்படுத்துவதை நான் இன்றைக்கே சொல்கிறேன், என்னுடைய குரலை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஜனவரி மாதத்தில் இது நடக்கிற போது நீங்கள் ஒரு முறை போட்டு பார்த்துக் கொள்ளலாம். தேவைப்பட்டால் தமிழ் குரலிலேயே வெளியிடலாம். நாங்கள் அதிமுகவோடு கூட்டு வைக்கவில்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறோம். எங்கள் கட்சியை பிளவுபடுத்துவதற்கு திமுக முயற்சித்தது. 2006 கலைஞர் செய்த வேலையை 2026 மு.க. ஸ்டாலின் செய்தார். எனவே எங்கள் கட்சியை காப்பாற்றுவதற்கு நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறோம். இந்த 5 ஆண்டு காலம் அரசை நடத்திய முதலமைச்சர் தன்னுடைய குடும்ப அரசியலைத்தான் செய்தார், செல்வங்களை வைத்து கொளித்தார். இப்படியெல்லாம் குற்றச்சாட்டுகளை வைத்துவிட்டு ஜனவரி மாதம் அமித்ஷாவை சந்திப்பார். நீங்கள் காத்திருந்து பாருங்கள். இதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அஜெண்டா. இப்போது என்ன நிலைமை என்று சொன்னால், எங்கே மல்லை சத்யா போன்றவர்கள் இதற்கு முன்பு அந்த கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் எல்லாம் ஓர் அணியிலே திரண்டு அது திமுகவுக்கு ஒரு ஆதரவு நிலையாக மாறிவிடுமோ என்கிற அச்ச உணர்வு அவருக்கு வந்துவிட்டது. எனவேதான் திடீரென ஓடி போய் முதலமைச்சரை சந்தித்தார். முதலமைச்சரிடத்திலே அவர் ஒரு வாக்குறுதியை பெற்றுக் கொண்டு வந்தார். எங்க கட்சியிலிருந்து நீங்க முத்துரத்தனத்தை சேர்த்துட்டீங்க, இனிமே யாரையும் சேர்க்காதீங்க, நான் உங்க கூடவே இருப்பேன், நீங்க கொடுக்கிற இடங்களை வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கார். ஆனால் முதலமைச்சருக்கு நன்றாக தெரியும் இவர்கள் எங்கே பேச்சுவார்த்தை நடத்தி எங்கே வந்திருக்கிறார். முதலமைச்சர் நமட்டு சிரிப்போடே சொன்னதாக செய்தி அறிந்தேன். நான் உங்களை விமர்சிக்கவே இல்லை, விசிகா விமர்சித்தது, மார்க்சிஸ்ட் விமர்சித்தது, நான் எங்காவது உங்களை விமர்சித்திருக்கிறேனா என்று கேட்டிருக்கிறார். முதலமைச்சர் சொன்னாரா, அண்ணா நீங்க விமர்சிக்க மாட்டீங்க, தம்பி விமர்சிப்பார்னு சொன்னாரா. துரை வைகோவை சொல்லி இருக்கிறார் முதலமைச்சர். எனவே முதலமைச்சரை பொறுத்தவரை இவர்களுடைய நகர்வு என்ன என்பதை தெளிவாக உணர்ந்தே இருக்கிறார். ஆனால் முதலமைச்சர் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கார். எந்த விதத்திலும் இவர்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு நாம் காரணம் என்கிற அந்த ஒரு சூழல் அமைந்து விடக்கூடாது. இன்னொன்று, முதலமைச்சர் மதிமுக இருந்து வர்றவங்களை திமுக சேர்க்கிறதா இருந்தா ஏறக்குறைய 80 விழுக்காடு இங்க இருக்கிற எல்லாரும் போய் சேர்ந்திருப்பாங்க. எனக்கு தெரியும் எத்தனை மாவட்ட செயலாளர் திமுகவுக்கு போறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
கண்டிப்பா.
யாரையும் முதலமைச்சர் சேர்க்கல. முதலமைச்சர் ரொம்ப கன்சர்னா இருக்கார். என்னவா இருக்காருன்னா, இந்த கூட்டணி என்பது பாதுகாக்கப்பட வேண்டிய கூட்டணி.
கூட்டணி.
இன்னொன்று, இந்த கூட்டணி தன்னுடைய தவறால் உடைந்து விடக்கூடாது. அவர்கள் தவறு செய்து விட்டு போகட்டும், அது வேறு. ஆனால் ஸ்டாலின் தவறு செய்தார், திமுக தவறு செய்தார், அதனால் நாங்கள் வெளியே வந்தோம் என்கிற அவப்பெயரை தூக்கி சுமப்பதற்கு அவர் தயாராக இல்லை. அதனால் தான் ராயபுரம் மனோ காங்கிரசிலிருந்து திமுக வருகிறேன் என்று சொன்னபோது அவர் சேர்க்கவில்லை. ஆனால் அதிமுக அவரை சேர்த்துக் கொண்டது. வடசென்னையிலே களம் கண்டார். இன்றைக்கு மாநில பொறுப்பிலே இருக்கிறார். முதலமைச்சர் நினைத்திருந்தால் அவரை சேர்த்திருக்க முடியும், சேர்க்கவில்லை. மனோவுக்கு கொள்கை இல்லை, அதனால் அதிமுக பக்கம் போனார். ஆனால் மதிமுகவில் இருப்பவர்கள் கொள்கையாளர்கள். எனவே திமுகவுக்கு போவதுதான் திராவிட இயக்கத்துக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு பணி. திமுகவுக்கு போக முடியவில்லை என்றால் அப்படியே இருப்போம், மாறாக வேறு இயக்கத்துக்கு சேர்ந்து விடக்கூடாது என்று சொல்லித்தான் எல்லோரும் காத்திருக்கிறார்கள். முதலமைச்சர் கண்ணசைத்தால் போய் சேருவார்கள், நான் உறுதியாக சொல்கிறேன். ஆனால் முதலமைச்சர் அதற்கு தயார் இல்லை. இதையெல்லாம் உணராமல் வைகோவும் அவருடைய மகனும் பதவி வெறி பிடித்து இந்த கட்சியை கபலீகரம் செய்தது மட்டுமல்ல, இப்போது தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்வதற்கும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
அவருடைய ரீசன்ட் கொஸ்டின் ஒண்ணு நான் பார்த்தேன் இப்ப வீடியோல. அதாவது வைகோ அவர்கள் வந்து என்ன கேட்கிறாருன்னா, மல்லை சத்யா வந்து என்ன 3 தடவை என்னை வந்து உயிருக்கு ஆபத்தான நேரத்துல இருந்து காப்பாத்துனதா பேட்டி கொடுத்திருக்காரு வெளியே போய். அவர் எங்க காப்பாத்தினாரு? மகாபலிபுரத்துல ஒரு வாட்டி இந்த மாதிரி நடந்தது, என் உயிருக்கு ஆபத்தான சூழல் வந்தது. அப்போ நானும் நீந்தினேன், அவரும் நீந்தினார், அவருடைய தோள் மீது நான் கை போட்டு கரை சேர்ந்தேன். இது ஒண்ணுதான். மத்தபடி அவர் அந்த 2 இது எங்க, அந்த 2க்கு ஆதாரம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப இந்த இடத்துல யாரு மாத்தி பேசுறாங்க? வைகோ அவர்களா இல்ல மல்லை சத்யா அவர்களா?
நன்றி என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்கக்கூடியவராக வைகோ மாறி இருக்கிறார். ஊருக்கெல்லாம் உபதேசம் நன்றி குறித்து பேசுவார். நன்றி மறப்பது நன்றல்ல என்று திருவள்ளுவருக்கே தெரியாத பொருள்களை எல்லாம் மேடைகளிலே சொல்வார். திருவள்ளுவரே ஆச்சரியப்படுவார், ஐயோ இவ்வளவு அர்த்தம் இருக்கா, அந்த அளவுக்கு ஆச்சரியப்பட்டு போகிற அளவுக்கு பேசுவார். நான் ஒன்றே ஒன்றை கேட்கிறேன். அவர் பேசிய காணொளி இருக்கிறது, உங்களுக்கு அனுப்பி தருகிறேன். அவர் பேசிய காணொளி, என்னுடைய உயிரை 3 முறை காப்பாற்றியவர் தம்பி மல்லை சத்யா, அவர் தான் இந்த இயக்கத்தின் சேனாதிபதி. அவர் பேசியது. இப்ப அவரே கேட்கிறார் 3 முறை காப்பாத்தினேன். இன்னொன்னு, மல்லை சத்யா போய் 3 முறை காப்பாத்தினேன்னு எங்கேயும் கொட்டம் அடிக்கல. இவர் தான் சொன்னார் 3 முறை என் உயிரை காப்பாத்தினவர் சத்யான்னு. 3 சம்பவங்களையும் நான் சொல்கிறேன். இப்ப கேட்கிறார்ல அறிவு ஜீவி, ஆவரும் தலைவர், திராவிட இயக்கத்தினுடைய போர்வாள் துருபிடித்து போயிருக்கிறது அந்த வாள். சொல்றார்ல, நான் வந்து நீந்தினேன், அவரும் நீந்தினார், அவர் தோள் மீது கை வைத்துக் கொண்டேன். ஏன் சத்யா உங்க தோள் மீது கை வச்சிருக்கலாம்ல, நீங்க ஏன் அவர் தோள் மீது கை வச்சீங்க? அப்போ உங்களால் முடியவில்லை, அவர் தோளை பற்றி கொண்டு நீங்கள் வந்தீர்கள். பொருள் புரியுதா நீங்க பேசுனதுலயே?
புரியுது, புரியுது, புரியுது.
நீங்கள் நீந்தினீங்க, அவரும் நீந்தினார்னா அவர்ல உங்க தோல்ல கை வச்சிருக்கணும்.
இப்ப பலகீனமா இருந்தது தானே வைகோ அவர்கள் பலவீனமா இருந்திருக்காரு.
ஏன் உங்க தோல்ல கை நீங்க தானே வீக்கா இருந்திருக்கீங்க. அவர் பிசிக்கலி ஸ்ட்ராங், மென்டலி ஸ்ட்ராங், பொலிட்டிக்கலியும் ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. திடமாக இருக்கிறார் என்றுதான் நான் நம்புகிறேன். அவருடைய கனத்த மௌனத்துக்கு பின்னால் ஒரு புரட்சி இருப்பதாகவே நான் உணர்கிறேன். எனவே அவர் யாருன்றது எல்லாருக்குமே தெரியும், நீங்க யாருன்றது எல்லாருக்கும் தெரியும். நீலகிரியிலே கிருஷ்ணன் போட்டியிடுகிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்புக்கு. எதிர்த்து போட்டியிடுபவர் அண்ணன் ஆராசா. அப்போ நீலகிரி தொகுதியில பிரச்சாரம், வைகோ வருகிறார். நீலகிரி தொகுதியினுடைய பொறுப்பாளர் மறுமலர்ச்சி திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா. மாலை போட வந்த ஒரு 6 பேரு, இடதுபுறத்துல 3 பேர், வலதுபுறத்துல 3 பேரா மாறுறாங்க. மாறி இவருக்கு மாலை அணிவிக்கிறார்கள். மது போதையில் இருக்கிறார்கள். மாலை அணிவித்துட்டு அவருடைய துண்டை வச்சு அவரை கொல்ல பார்க்கறாங்க. அவர்கள் கொல்ல வந்தார்களா அல்லது அந்த துண்டை உருவ வந்தார்களா என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் நடந்தது அட்டம் டு மர்டருக்கான சூழல் தான். என்ன ஆகி போச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த துண்டு இப்படி போட்டிருக்கிற துண்டு கிராஸ் ஆயிடுச்சு மாலை போட்டோன்னு. இந்த பக்கம் இருக்கிறவங்க 3 பேர் இருக்கிறாங்க, இந்த பக்கம் இருக்கிறவங்க 3 பேர்.
இறுகிடுச்சு, கழுத்துல இறுகிருச்சு.
அதாவது உருவுவதற்கான வாய்ப்பையும் தேடுகிறார்கள். அது பார்ப்பதற்கு கொள்வதை போலவும் இருக்கிறது. என்ன நோக்கம் என்பது தெரியாது.
ம், ம், ம்.
ஆனா துண்டு கிராஸ் ஆயிடுச்சு, இப்படி கிராஸ் ஆயிடுச்சு மாலை போட்டோன்னு.
தெரியல.
இந்த பக்கம் உருவுறாங்க, இந்த பக்கம் உருவுறாங்க, கழுத்து இறுகிடுச்சு.
கழுத்து இறுகுது.
அவருடைய கண்கள் இரண்டும் வெளியில் வந்துருச்சு. கண்கள் இரண்டும் ஏறக்குறைய ஒரு 30% வெளியில் வந்து கழுத்து முறிகிற நிலை. ஒரு நொடி பொழுது தாமதித்திருந்தால், இன்னொரு 30 வினாடிகள் தாமதித்திருந்தால் அவருடைய கழுத்து முறிந்திருக்கும். இதுதான் அங்கே நடந்திருக்கும். உடனடியாக சுதாரித்து கொண்ட மல்லை சத்யா தனக்கே உண்டான அந்த குங்ஃபு கலையினுடைய பாங்கை பயன்படுத்தி 6 பேரையும் அடிச்சு வீழ்த்துறார். இதெல்லாம் நடந்தது. அவ்வளவு நிர்வாகிகளும் இருந்தார்கள். உயிர் சாட்சிகள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஆனால் அட்டாரி நஞ்சன் போன்றவர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். நீலகிரி மாவட்ட நிர்வாகிகள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். அதிமுகவினுடைய நிர்வாகிகள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். பலரும் சாட்சி அதற்கு. இவ்வளவு பேரும் இருந்தார்கள். அடித்து வீழ்த்தியதற்கு பிறகு இவர் அப்படியே உட்கார்ந்து கொண்டார் தரையில். அதன் பிறகு இவரை இயல்பு நிலைக்கு கொண்டு வரச் செய்து முதலுதவி எல்லாம் செய்து ஓய்வுக்கு அனுப்பி அதன் பிறகு அவர் இயல்பு நிலைக்கு திரும்பினார். இது ஒன்றா? இரண்டாவது, அந்த கடலிலே நீந்தி வந்ததாக அவர் சொன்னது. மூன்றாவது, 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி என்னுடைய திருமணத்துக்கு தேதி தந்திருந்தார். சனிக்கிழமை தஞ்சாவூருக்கு வந்து என்னுடைய திருமணத்தை தலைமையேற்று நடத்த வேண்டும். தன்னுடைய மனைவி, மகள், பேரப்பிள்ளைகளோடு கிழக்கு கடற்கரை சாலையில் ஒரு ரெசார்ட்ல தங்கி குடும்பத்தோடு இருக்கிறார். அங்கே அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு கண்கள் இரண்டும் சொருகிவிட்டது. ஏறக்குறைய அவர் ஒரு மயக்க நிலைக்கு சென்று விட்டார். என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை. பல்ஸ் டவுன் ஆகுது. அன்றைக்கு அவரோடு இருந்தவர் அன்றைக்கு உதவியாளராக இருந்த தம்பி ஜெயபிரசாந்த்.
உடனடியாக அருகில இருந்த அண்ணன் மல்லை சத்யாவுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டவுடன் 10 நிமிடத்தில் வந்து சேர்ந்தார் மல்லை சத்யா. வந்து சேர்ந்த போது எல்லோரும் வீட்டில் இருந்தவர்கள் அப்போலோ மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். நிலைமையை உணர்ந்து கொண்ட சத்யா என்ன சொன்னார் தெரியுமா? அருகாமையில் இருக்கிற மருத்துவமனைக்கு உடனே போய் முதலுதவி கொடுக்கணும், அதன் பிறகு முடிவெடுத்துக்கோன்னு சொல்லிட்டார். ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு தாமதமாகும், இருக்கிற கார்ல ஏத்தி போட்டு போவோம், ஆம்புலன்ஸ் வந்தா மாத்திக்கோன்ட்டாங்க. பாதி வழியில போறாங்க, ஆம்புலன்ஸ் வருது, அங்கேருந்து ஆம்புலன்ஸுக்கு மாத்துறாங்க. உடனே போய் ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்தாச்சு. அதன் பிறகு அப்போலோ மருத்துவமனைக்கு போயாச்சு. அப்போலோ மருத்துவர்கள் சொன்ன செய்தி, மிகச் சரியான நேரத்தில் அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்று சொன்னால் அவர் கொலாப்ஸ் ஆயிருப்பாரு. இது மருத்துவர்கள் சொன்னது. இந்த செய்தியை நாளை திருமணம், இன்றைக்கு எல்லா திருமண ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. தஞ்சையிலே விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. என்னுடைய தகவலுக்கு வர்றார் வைகோ, என்னுடைய கைபேசிக்கு வர்றார். கீழே ஸ்க்ரோல் ஓடிக்கிட்டு இருக்கு ஒரு பிரதான ஊடகத்துல, மருத்துவமனையில் வைகோ அனுமதி, உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை, சீராக இருக்கிறார் மருத்துவர்கள் தகவல்னு வருது. எல்லாரும் என்கிட்ட வந்து கேட்கறாங்க, நாங்க நாளைக்கு தலைவர் தலைமையில கல்யாணம்னு சொன்னீங்க, இந்த மாதிரி செய்தி வந்துகிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. உடனடியாக என்னுடைய எண்ணிலிருந்து உதவியாளராக இருந்த தம்பி ஜெயபிரசாந்தை அழைத்தேன். ஜெயபிரசாந்த் சொன்னார், அண்ணே தலைவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னு கதறி அழுதார் அந்த தம்பி. அவருடைய அழுகை குரலை கேட்டவுடன் என்னாலும் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. தந்தை நிகர்த்த இடத்தில், தாய் நிகர்த்த இடத்தில் எங்களுக்கு எல்லாமுமாக இருந்த தலைவர் என்று நாங்கள் ஆராதித்த தலைவர். எங்களுக்கு மனம் கேட்கல. நான் என்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து நிதானமாக யோசித்து விட்டு மீண்டும் தம்பி ஜெயபிரசாந்தை அழைத்தேன். அம்மாவிடம் பேச வேண்டும் என்று சொன்னேன். தலைவருடைய மனைவி ரேணுகா அம்மையார், அவரிடத்துல பேச வேண்டும் என்று சொன்னேன். உடனே அவரிடத்திலே சொன்னேன், தலைவர் அவசரப்பட்டு திருமணத்துக்கு புறப்பட்டு விட வேண்டாம் என்று சொன்னோம். இல்லை இல்லை, உடனே என்னை தஞ்சாவூருக்கு அனுப்பி வையுங்கள், திருமணத்தை நடத்திவிட்டு வருகிறேன் என்று சொல்கிறார் என்று சொன்னார். இல்லை, நட வேண்டாம், அவர் உடல்நலத்தோடு இருக்கட்டும், நான் என் மனைவியோடு வந்து தலைவரிடத்திலே வாழ்த்து பெறுகிறேன் என்று சொல்லிவிட்டேன். உடனே அவர் பக்கத்தில் இருக்கிறார் போலும், தலைவரே பேசணுன்றாங்க, நீங்க சொல்லுங்கன்னு. பிரம்மாண்டமா ஏற்பாடு செய்திருக்கிறீங்கன்னு மாவட்ட செயலாளர் சொன்னாரு. இந்த கட்சிக்காக உழைத்த குடும்பம் உங்க குடும்பம், இந்த கட்சிக்காக உங்களுடைய வாழ்நாளை என்னிடத்திலே ஒப்படைத்து இந்த இயக்கத்துக்கு உண்மையாக உழைக்கிறீர்கள். இதெல்லாம் அவர் சொன்ன வார்த்தை. நான் ஒரு வார்த்தை கூட மிகைப்படுத்தி சொல்லவில்லை. உங்கள் திருமணத்தை நடத்தி வைக்க முடியவில்லை என்று நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று சொன்னார். எந்த வேதனையும் பட வேண்டியதில்லை, நீங்கள் நலமோடு இருப்பது தமிழர்களுக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது, எனவே திருமணம் நல்லபடியாக நடக்கட்டும் என்று சொன்னேன். அப்போது அவர் சொன்னார், சத்யா சரியான நேரத்தில் சரியான முடிவெடுத்து என்னை காப்பாற்றி. என்னிடத்திலே அவர் சொன்னார், நானே சாட்சி, சத்யா சரியான நேரத்தில் சரியான முடிவெடுத்து என்னை காப்பாற்றி விட்டார் என்று சொன்னார். பல மேடைகளில் இதை பேசி இருக்கிறார். நானும் என் மனைவியும் அவருடைய இல்லத்துக்கு வாழ்த்து பெருக செல்கிற போதும் இதே செய்தியை என்னிடத்திலே சொன்னார். திருமணத்தன்று காலை என்னிடத்திலே பேசுகிற போதும் சத்யா வருவதாக இருந்ததானால் அவரும் வர முடியவில்லை, உங்கள் திருமண வரவேற்புக்கு வருவதாக சொல்லி இருக்கிறார் என்று என்னிடத்திலே திருமணத்தின் போது வாழ்த்து தெரிவிக்கிற போதும் சொன்னார். இவ்வளவையும் பேசி முடித்துவிட்டு இப்போது வந்து சொல்கிறார், எங்கே என்னுடைய உயிரை காப்பாற்றினார் என்று. நீலகிரியில் உங்களை 6 பேர் தாக்க வந்த போதும் உங்களுடைய கழுத்து முறிகிற போதும் காப்பாற்றியவர் சத்யாதான். கடலிலே நீங்கள் நீந்த முடியாமல் தத்தளித்த போதும் உங்களை காப்பாற்றியவர் சத்யாதான். என்னுடைய திருமணத்துக்கு வர முடியாமல் உங்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்ட போதும் உங்களை காப்பாற்றியவர் சத்யாதான். 3 முறை காப்பாற்றி இருக்கிறார். ஆதாரங்களோடு சொல்லியிருக்கிறேன். இல்லை என்று மறுக்கட்டும், அறத்தின்பால் அரசியல் செய்வதாக இருந்தால் நான் வைத்திருக்கக்கூடிய இந்த 3 விளக்கத்தையும் வைகோ மறுக்கட்டும். அதற்குண்டான ஆதாரங்கள் இப்போதும் இருக்கிறது, உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன்.
சார், நிறைவா ஒரு கேள்வி. அதாவது மதிமுக வந்து ரெண்டா உடையுது. மல்லை சத்யா அவர்கள் விரைவில் மதிமுகவிலிருந்து வெளியேறி ஒன்று தனி கட்சி ஆரம்பிப்பார், இல்லைன்னா திமுக இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இணையும் போது ஒரு பெரிய தொண்டர் நம்பரோட தான் போய் அங்க திமுக இணைவாரு. அப்போ மதிமுகன்றது ரெண்டா உடைஞ்சு ஒண்ணு மல்லை சத்யா டீம், இன்னொன்னு துரை வைகோ டீம் அப்படின்னு ரெண்டா உடையும். இந்த பக்கம் இது திமுக கூட போகும், அது பாஜக கூட போகும் அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. இது சாத்தியமா? இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா?
அண்ணன் மல்லை சத்யா எந்த முடிவை எடுக்கப் போகிறார் என்பது எனக்கு தெரியாது. வரலாறு பல படிப்பினைகளை தந்திருக்கிறது. அன்றைக்கு நாங்கள் தான் உண்மையான திமுக என்று உரிமை கோரினார் வைகோ. அதன் பிறகு கபில் சிபல் போன்ற மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாம் வந்து வழக்கு நடத்தினார்கள். இன்றைக்கு என்ன நடக்கும் என்பதை என்னால் யூகிக்க முடியாது. ஆனால் தொண்டர்களினுடைய மனநிலையை ஓரளவு உள்வாங்கி இருக்கிறேன். இந்த 3 நாட்களாக மறுமலர்ச்சி திமுகவில் இருக்கிற தொண்டர்கள், நான் சொல்வது தொண்டர்களை, மாவட்ட செயலாளர்கள் வேண்டுமானால் பதவிக்காக தங்களுடைய அரசியல் வாழ்வு பட்டு போய்விடக் கூடாது என்பதற்காக இதயத்தை தொலைத்து விட்டு பேசலாம். நான் பல மாவட்ட செயலாளர்கள் பேசின செய்திகள் எல்லாம் பார்த்தேன். அண்ணன் சத்யாவால் அடையாளம் பெற்று அவரால் வைகோவிடத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டு அவரால் மாவட்ட செயலாளர் ஆக்கப்பட்டவர்கள் எல்லாம் அங்கே நின்று கொண்டு ஏதோ உபதேசம் செய்து கொண்டிருந்தார்கள். கூட்டங்களில் நின்று கொண்டு நான் பார்த்தேன், மகிழ்ச்சி. அவர்கள் எல்லோரும் சரியான அரசியலை சரியான நேரத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் தொண்டர்களினுடைய மனநிலை வேறாக இருக்கிறது. என்ன தவறு செய்தார் மல்லை சத்யா? ஏன் இப்படி ஒரு அபாண்ட குற்றச்சாட்டை வைக்கிறார்கள்? திடீரென ஏன் அவரை இவ்வளவு மோசமான மனநிலைக்கு கொண்டு சேர்க்கிறார்கள் என்கிற அந்த ஒரு கொந்தளிப்பான சூழல் தொண்டர்களிடத்திலே தென்படுகிறது. இந்த இயக்கத்தை உருவாக்கியவர்கள் தொண்டர்கள் தான்.
நிச்சயமா.
வைகோ கட்சியை துவங்க வேண்டும் என்று நினைத்தாரா என்பது நமக்கு தெரியாது. கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்று நினைத்தாரா என்று கேட்டால் ஆமாம், சம்பவங்கள் அதைத்தான் உணர்த்துகின்றன. திமுகவை அவர் கைப்பற்ற வேண்டும் என்று நினைத்தார், அது நடைபெறவில்லை. வழக்குகள் வேறு விதமாக போனது. நான் சொன்னதைப் போல கபில் சிபல் போன்ற வழக்கறிஞர்கள் எல்லாம் தங்களுடைய வாத திறமையை காட்டி அன்றைக்கு திமுகவை இவர் கையிலிருந்து காத்து கலைஞரிடத்திலேயே ஒப்படைத்தார்கள். இப்போது என்ன நடக்கும் என்பதை நாம் எதுவுமே கணிக்க முடியாது. காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் நான் முன்பே குறிப்பிட்டதை போல 2 நாட்களாக கனத்த அமைதியில் இருக்கிறார் மல்லை சத்யா என்கிற செய்தி, அந்த அமைதிக்கு பின்னால் ஏதோ ஒரு புரட்சி இருப்பதாகவே நான் உணர்கிறேன். அந்த புரட்சியை சந்திப்பதற்கு தந்தையும் மகனும் தயாராக இருக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை Tamil Kural வாயிலாக வைக்கிறேன்.
எங்களுக்காக நேரம் ஒதுக்கி அந்த நேர்காணல் கொடுத்து தெளிவான விளக்கங்கள் கொடுத்து எங்க நேயர்களுக்கு உங்களுடைய கருத்தை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.